தாய் தமிழ் உறவுகளே, இந்த மண்ணில் ஆண்டாண்டு காலமாக நாம் வாக்கு செலுத்தி, பெரும் நம்பிக்கையோடு வாக்கு செலுத்தி மக்களாட்சி முறையை பேணி காப்பதற்காக, ஜனநாயக முறையை பேணி காப்பதற்காக நாம் செலுத்துகின்ற ஒவ்வொரு வாக்கும் இப்படிப்பட்ட மடையர்களை, அயோக்கியர்களை, புறம்போக்கர்களை இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் உயர்த்த வைத்து, இருக்க வைத்து அப்பாவி மக்கள் ரோட்டிலே படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சியினுடைய பெருந்தலைவர், மாநில பொறுப்பாளர், இந்த மாநில பொறுப்பாளர் அவர்களுடைய வீட்டின் முன்பாகவே ரவுடிகளால் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு, காவல்துறை என்ன புடுங்கின வேலை பார்க்கணும்னா அடுத்த கேள்வி நம்ம கேட்க வேண்டியது. அடுத்த கேள்வி நம்ம கேட்க வேண்டியது. காவல்துறை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? குற்றம் நடைபெறுவதற்கு முன்பாகவே எவன் ஒருவன் அந்த குற்றத்தை தடுத்து நிறுத்துகின்றானோ அவன் தான் சரியான காவல்துறை. அதுதான் சரியான காவலாக இருக்கும். காவல் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன? வேலியை, பயிரை வேலி பாதுகாப்பது போல மக்களை எந்த ஒரு அரசு பாதுகாக்கின்றதோ அதுதான் அந்த வழியை பேணி நிற்கின்றதோ சரியான காவல்துறையா இருக்கும். நீ என்ன காவல்துறையா இருக்கிற? நீ என்ன காவல்துறை வேலை பார்க்கிற? காவல்துறை என்ன வேலை பார்க்குது? காவல்துறை ரோட்ல நின்று அப்பாவி மக்கள் எவன் விவசாய வேலை பார்க்கிறானோ, எவன் ஆடு மாட்டுக்கு புல்லு கொண்டு போறானோ, அவன் ஹெல்மெட் போடாம நிக்கிறானா, அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அவன் லைசன்ஸ் வச்சிருக்கிறானா, அவங்கிட்ட 500 மொய் பண்ணுவாங்க, 200 மொய் பண்ணுவாங்க. இதுக்கு தான் காவல்துறை செயல்படுது. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்படும் போது அந்த காவல்துறை எங்க போனது? எங்க போச்சு? எங்க போச்சு? அவர் வீட்டு முன்பாகவே படுகொலை செய்யப்படுகிறார் என்றால் இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்? தீபக் ராஜா என்கின்ற ஒரு இளைஞன் திருநெல்வேலியிலே சாதியை மையமாக கொண்டு அந்த இளைஞன், கனவுகளோடு உள்ள இளைஞன் படுகொலை செய்யப்படுகின்றான். பொதுமக்கள், அன்றாடம் பொதுமக்கள் நடைபெறக்கூடிய நடந்து போகக்கூடிய அந்த வழியிலே உணவகத்தின் முன்பாக வெட்டி படுகொலை செய்யப்படுகின்றான். இந்த ஆட்சி அதிகாரிகள் எதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்? எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அந்த கட்சியின் பெயரை சொல்லி, அந்த சாதியின் பெயரை சொல்லி பிளப்பு நடத்துகின்ற சாதியவாதிகள் நீங்க எங்க புடுங்க போனீங்க? இதை கண்டிக்காம சாராய கடையை திறந்து வச்சுட்டு சமூக நீதி காப்பாத்திருவேன், சாராய கடையை வீதி எங்கும் திறந்து வச்சுட்டு சட்டம் ஒழுங்க பாதுகாத்துருவேன். ஐயா, எங்க ஊரு ஊத்துமலையா? இந்த ஊத்துமலையில நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். 12ஆம் கிளாஸ் படிக்க பையன், 2 பையன் கஞ்சா போதையில இன்னொரு சக மாணவன், அவனும் அதே ஹைஸ்கூல்ல தான் படிக்கிறான். அந்த மாணவனுடைய வீட்டு பாதுகாட்சிக்கு அவன் வீடு கொஞ்சம் ஊரை விட்டு தொலைதூரமா இருக்கு. அந்த வீட்டு பாதுகாட்சிக்கு அவன் நடந்து போய்கிட்டு இருக்கான்.
அவனை வழிமறித்து கத்தியை காட்டி மிரட்டி, உன் கையில பணம் இருக்கு, நீ அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போ அப்படிங்கிறான். அவன் என் கையில பணம் இல்லைங்கிறான். உன் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பணத்தை ஜிபே மூலமா எனக்கு மாத்தி விடு, அப்படி இல்லைன்னா நான் கத்தி குத்தி உன் கத்தியால உன்னை குத்தி கொன்றுவோம்னு 12ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பையன் கஞ்சா போதையில சக மாணவனை மிரட்டுறான். அந்த பையன் வேற வழி இல்லாம உயிருக்கு பயந்து போய் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய 15,000 ரூபாய் பணத்தை அந்த பையன் அக்கௌண்ட்டுக்கு மாத்தி விடுறான். இப்ப அந்த ரெண்டு பையனும் கைது செய்யப்பட்டிருக்கான். எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு இளைய சமுதாயம்? எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? நீ இந்த மக்கள் மீது, இந்த மண்ணின் மீது, இந்த மாணவ செல்வங்கள் மீது நீங்கள் அக்கறை இல்லாமல் நீங்கள் என்ன செய்யறீங்க? மொத்த அக்கறையும் சாதியின் மீதும் மதத்தின் மீதும் 1000 ரூபாய் 2000 ரூபாய் பணத்தின் மீதும் உங்கள் அக்கறை செலுத்தப்பட்டிருக்கு. அதன் விளைவுதான் இப்படியான ஒரு சூழ்நிலை. நீ உனக்கு வந்து அவனுக்கு வந்தா நமக்கு என்ன நினைக்கிற? இன்னைக்கு தீபக் ராஜா படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். இன்னும் இருக்கக்கூடிய எத்தனை கட்சி தலைவர்கள் படுகொலை செய்யப்பட போகிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை வழக்கிலே திமுக வழக்கறிஞர் அதில் இடம்பெற்றிருக்கிறார். அடுத்து பாரதிய ஜனதாவினுடைய மகளிர் பாசறை தலைவி அந்த கொலையிலே அவர் தொடர்பு இருக்கிறது, அதிமுகவுக்கு தொடர்பு இருக்கிறது. அப்படின்னா உங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன? நீங்க எல்லாரும் சேர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை செஞ்சிருக்கீங்கன்னா உங்களுடைய நிலைமை என்னங்கிறத நீங்க யோசித்து பார்க்கணும், யோசித்து பார்க்கணும். தனி மனித சுதந்திரம், தனி மனிதன் இந்த மண்ணிலே சுதந்திரமாக நடைபெற முடியல, நடக்க முடியல. வீட்டுல பாதுகாப்பா இருக்க முடியல. வீடுதான் பாதுகாப்புன்னு நினைக்கிறோம், நடு வீட்டுக்குள்ள வந்து வெட்டி போட்டுட்டு போறான். இந்த வெட்டி கொலை செய்கின்ற கூலிக்கு கொலை செய்யறாங்க, கூலிக்கு கொலை செய்யறான். பணத்தை வாங்கி கொண்டு சக மனிதனை துண்டு துண்டாக வெட்டி போடுறான். வெட்டப்பட்டவனுடைய குடும்பத்தினுடைய நிலைமை என்ன? வெட்டுகிறவனுடைய மனநிலை என்ன? ஏன் இந்த அரசாங்கம் சிந்திக்கல? ஏன் கூலிக்கு கொலை செய்ய போறான்? ஏன் கூலிக்கு கொலை செய்ய? படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கல, படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கல, மன விரக்தியாகதான் மது குடிக்கிறான், கஞ்சா குடிக்கிறான், மதிய அறிவு இழந்து போறான். என்ன நடக்கு நம்மளை சுத்திக்கிறது தெரியல. சாதியின் பின்னால போறான், மதத்தின் பின்னால போறான். அது மிகப்பெரிய போதையா இருக்குது. சக மனுஷனை வெட்டி கொள்றாங்க. நீ என்ன பெரிய சமூக நீதி ஆட்சி காப்பாத்துற? என்ன நான் புடுங்குற ஆட்சி செய்யறோம் நீ சொல்ற? எங்க தாத்தா அப்படி ஆண்டாருங்கிற, எங்க அப்பா அப்படி ஆண்டாருங்கிற, நீ என்ன நீங்க நக்கிக்கிட்டு நிக்கிற ஆட்சி என்ன லட்சணத்துல இருக்கு? அதிமுக ஆட்சியில மின்கட்டணம் ஏறிச்சுன்னு கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் பண்ண நீங்க இன்னைக்கு என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதை கேட்க மாட்டோமா நாங்க? பிஜேபி கேட்குமா இந்த கேள்வியை? ஏன் பிஜேபி கட்சி மின்கட்டண உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தல? அவனுக்கு மக்கள் மீது அக்கறை இல்ல, அவனுக்கு அக்கறை எல்லாம் மதத்தின் மீது. கடவுள் பெயரை சொல்லி அவன் ஆட்சி செய்யறான், அவன் மக்களை ஒருமைப்படுத்துறான்.
இல்ல, ஒரு கால கொடுமையான ஒரு விஷயம். காவல்துறை என்பது அதிமுகவுக்கான காவல்துறை கிடையாது. காவல்துறை என்பது திமுகவுக்கான காவல்துறை கிடையாது. காவல்துறை என்பது மக்களுக்கான காவல்துறையை செயல்படணும். மக்களுக்கான, மக்களை பாதுகாப்பதற்கான துறையாக அது செயல்படணும். நீங்கள் ஆட்சி அதிகாரிகளுக்கு பின்னால நீங்க போய் ஒழியக்கூடாது. திரு stalin அவர்களுடைய பின்னால போய் காவல்துறை நிற்கக்கூடாது. அப்புறம் காவல்துறை பேரு ஏவல் துறையா மாறிடும். அது மாறிடும், அது அசிங்கம். தமிழ்நாட்டினுடைய காவல்துறை உலகத்தினுடைய இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறை, எவ்வளவு கண்ணியமிக்க காவல்துறை. நீங்க இந்த மாதிரியான ஒரு செயலை செய்யக்கூடாது. மக்களுடைய பாதுகாப்பை காவல்துறை உறுதி செய்யணும். அதுதான் மிக முக்கியம். சட்டம் ஒழுங்கு, சட்டம் எல்லாருக்கும் போதும். இருக்கப்பட்டவன் இல்லாதவன் ஏழை வாழை எல்லாத்துக்கும் சட்டம் ஒண்ணு. ஆனா அப்படி நடக்கா இந்த தேசத்துல? இந்த தேசத்துல அப்படி நடக்கா? எனவே உறவில் நீங்கள் இதை சிந்தித்து பார்த்து யாரு மக்கள் மீது அக்கறை கொண்டு பேரன்பு கொண்டு மக்களை உயிருக்கு மேலாக நேசிக்கின்றார்கள், யார் மக்களுடைய உரிமையை காப்பதற்காக களத்தில் நிற்கின்றார்கள், யார் சாதி அரசியல் செய்கின்றார்கள், யார் மத அரசியல் செய்கின்றார்கள், யார் ஓட்டு அரசியல் செய்கின்றார்கள் என்பதை மக்கள் நீங்கள் உங்களுடைய பார்வை நீங்க சிந்தித்து பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும். மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பேணி காப்பதற்காக நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் பின்வாங்கியது கிடையாது, ஒருபோதும் பின்வாங்கியது கிடையாது. நீ எங்கள் அண்ணன் saattai துரைமுருகனை வேன்ல கடத்தி கொண்டு போய் நீ அவரை வண்டி பின்னால் வச்சு லாரி வச்சு இடிச்சு அவரை மரண பயத்தை உருவாக்குற, அவரை அச்சுறுத்துற. ஏய் saattai Duraimurugan உன்னுடைய அச்சுறுத்தலுக்கு பயன்படக்கூடிய ஆள் கிடையாது. saattai Duraimurugan திமுகவுடைய குண்டர்களுடைய அச்சுறுத்தலுக்கு பயப்படக்கூடிய ஆள் கிடையாது. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க சும்மா சுகபோகமா வாழறதுக்கு அரசியல் செய்ய வந்தோம்னு நினைச்சிட்டு இருக்கியா? அப்படி கிடையாது. இந்த மண்ணையும் மக்களையும் உயிருக்கு மேலாக நேசித்த ஒப்பற்ற தலைவன் மேதகவே பிரபாகரனுடைய வழியை பின்பற்றி வந்த இளைஞர் கூட்டம். நாங்க ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு வரும்போதே வீட்டுல சொல்லிட்டு தான் வருவோம், என்ன வேணாலும் நடக்கலாம். நீ எங்களை பார்த்து அச்சுறுத்தக்கூடாது, நீ எங்களை பார்த்து பயமுறுத்தக்கூடாது. உண்மையும் நேர்மையுமாக ஜனநாயக வழியிலே போராடக்கூடிய மக்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போயிடக்கூடாது. இது ஒரு எச்சரிக்கை. ஆளுங்கட்சியை நோக்கி நாம் தமிழர் கட்சி செய்கின்ற ஒரு எச்சரிக்கை.
இனிமேல் இந்த படுகொலை எங்கு நடந்தாலும் மிகப்பெரிய வலுத்த போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும். மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு எச்சரிக்கையாக கொண்டு இனி எங்கு படுகொலை நடக்காத ஒரு சூழ்நிலை, பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு உறுதி செய்ய வேண்டும், காவல்துறை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.